வணக்கம் பக்தர்களே. இந்த உலகத்தில் சத்தியம் நிலைத்து நிற்க ஒரு அற்புத சக்தி இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? அதுவே முருகனின் திருவுளம். முருகனை நம்பிய பக்தர்களை அவர் எவ்வாறு காப்பாற்றுகிறார் என்பதற்கான உன்னதமான உதாரணம்தான் இந்த கதை. பழங்காலத்தில் ஒரு சிறிய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தின் அரசன் தர்மசேனர் நேர்மையாகவும் மக்களை நேசிப்பவராகவும் இருந்தார். ஆனால் அவரை வெறுத்து கொண்டிருந்த சில அமைச்சர்கள் அரசனை வீழ்த்தி முடிசூட திட்டம் தீட்டினர். அந்த நகரில் முருகனை பக்தியுடன் வழிபடும் ஒரு பழைய துறவி இருந்தார். அவர் தினமும் முருகன் கோவிலில் பூஜை செய்து முருகன் அருளால் பலருக்கும் உதவி செய்வார். சதி திட்டம். ஒரு நாள் அந்த அமைச்சர்கள் தங்களுடைய திட்டத்தை கைவசப்படுத்திக் கொண்டு இரவு நேரத்தில் அரண்மனையின் முக்கிய ரகசிய ஆவணங்களை திருட திட்டமிட்டனர். இது தெரியாமல் இருந்த அரசன் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். அதே இரவு துறவிக்கு திடீரென்று முருகன் காட்சி கொடுத்தார். பக்தா, எச்சரிக்கையாக இரு. முருகன் துறவிக்கு ஒரு விஷயம் தெரிவித்தார். ராஜ்யத்தில் இன்று ஒரு பெரிய மோசடி நடக்கப் போகிறது. நீ அதை போய் உடனே அரசனுக்கு தெரிவிக்க வேண்டும். துறவி அதிர்ந்து எழுந்தார். அவர் உடனே அரண்மனைக்கு சென்று அரசனிடம் பேச முயன்றார். காவலர்கள் அவரை அனுமதிக்கவில்லை. முருகன் அருளால் நடந்த அதிசயம். அப்போது திடீரென்று வானம் கருமையாகியது. ஒரு வில்லங்கமான காற்று வீசியது. காவலர்கள் பயந்து ஓடினர். இதை சாதகமாக பயன்படுத்திய துறவி அரசனை நேரில் பார்த்து முழு விஷயத்தையும் விளக்கினார். அரசன் உடனே தனது இராணுவத்துடன் அமைச்சர்களின் கூடாரம் சென்றார். அவர்களை சுற்றி வளைத்தார். அதிர்ச்சியாக அமைச்சர்கள் அந்த ஆவணங்களை திருடுவதற்காக இருந்தது உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அரசன் தனது உயிரை காப்பாற்றிய துறவிக்கு நன்றி தெரிவித்தார். நீ செய்தது சாதாரண வேலை இல்லை. முருகன் உன்னை இந்த நாட்டை காப்பாற்ற அனுப்பியிருக்கிறார். துறவி அதனை மறுத்து, நான் ஒன்றும் செய்யவில்லை. எல்லாம் முருகனுடைய செயல். அவனின் அருளால் தான் இன்றும் நீதி உள்ளவர்கள் வெல்லலாம் என்றார். அந்த நாளிலிருந்து அந்த நகரத்தில் முருகன் பக்தர் திருவிழா கொண்டாடத் தொடங்கப்பட்டது. இது முருகன் பக்தனின் அற்புதமான சாதனை. அந்த பக்தனின் தன்னலமற்ற துணிவால் ஒரு ராஜ்யம் சிதைவிலிருந்து மீண்டது. முருகனின் அருளால் சத்தியம் வென்றது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் எந்த பெரும் அபாயத்தையும் தாண்டலாம். முருகன் பக்தர்களை அவரே காப்பாற்றுவார். துரோகிகள் எவ்வளவு சதி செய்தாலும் இறுதியில் உண்மை வெல்லும். இது போன்ற அற்புத கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்முருகன் திருவடி சரணம்.